வணக்கம் சார். இப்ப வரப்போற மாதம் ஆனி மாதம் இல்லையா? ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன? சிறப்பான வழிபாடுகள் நாம என்ன செஞ்சு பயன்பெறலாம்?
வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திரு பொதுவுடமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, நமக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையுமே இந்த நேரத்தில் வணங்கி, ஆனி மாதம் ரொம்ப சிறப்பானது. ஜேஷ்ட மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஜேஷ்ட மாதம்னா மூத்த பெரிய அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு இதுக்கு பெயர். ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிறது இதில் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். உத்தராயண காலம் முடிந்து தட்சிணாயனம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம். உத்தராயண மாதத்தினுடைய கடைசி இது. தேவர்களினுடைய மாலை பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடைய தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மாலை பொழுது, மாலை பொழுது ஆரம்பமாகக்கூடிய காலம். இந்த ஆனி மாதத்தில் மகாவிஷ்ணு கூர்மாவதாரம் எடுத்தார். கூர்மாவதாரம், கூர்ம ஜெயந்தி இதில் தான் வரும். எதுக்காக கூர்மாவதாரம் எடுத்தார்னா, மந்தரமலையை மத்தாக்கி வாசுகியை பாம்பாக்கி அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து அமிர்த மதனம் கடைஞ்சாங்க பாருங்க, பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது மந்தர மலையை தூக்கி வந்து போட்டாச்சு. இது என்ன ஆகும்? கடலில் போய் அடியில் நின்றுடுச்சுன்னு எப்படி எங்கள் கடைய முடியும்? இப்போ எப்படி இருக்குது நம்மளுடைய அந்த மத்து, அது கீழே வந்து அப்படியே நின்றுடுச்சுன்னா நீங்கள் கடைய முடியாது. கீழே வந்து அது கொஞ்சம் முழுக்குன்னு இருந்தால் தான் கடைய முடியும். அப்போ கீழே அதை போய் தாங்கி பிடிச்சி கடையிறதுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல. அப்போ தேவர்களுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு மகாவிஷ்ணு கூர்மாவதாரம் எடுத்து கீழே போய் மந்தரகிரியா எத்திதந்த ஆனந்தா அப்படிம்பாங்க அவங்க. மந்தரகிரியை அப்படி தூக்கி பிடிச்சார் ஆமையாக மாறி தன்னுடைய முதுகின் மேலே. அப்படி அவர் அவதாரம் எடுத்து அமிர்தம் கிடைத்த காலமாக இந்த ஆனி மாதம் இருக்கு. கூர்மாவதாரம், தசாவதாரங்களில் உண்டான கூர்மாவதாரம் நிகழ்ந்த ஒரு மாதமாக ஆனி மாதம் சொல்லப்படுது. இப்போ தேவர்களுக்கு அமிர்தம், அதுக்கப்புறம் மோகினியா வந்து அமிர்தம் வழங்கினார். அப்படி ஒரு விசேஷம் மிக்க மாதம். கூர்மாவதாரம் நமக்கு குறிக்கக்கூடிய விஷயம் ஐம்புலன்களினுடைய அடக்கத்தை சொல்லக்கூடியதாக இருக்கு. ஐம்புலன்களினுடைய அடக்கம். அப்போ கூர்மாவதாரம் நிகழ்ந்த ஒரு மாதம். அடுத்தது ஆனி உத்தரம். ஆனி உத்தரத்தில் வந்து நடராஜருக்கு அபிஷேகம், ஆனி திருமஞ்சனம்னு சொல்லுவாங்க. ஆனி திருமஞ்சனம் நிகழ்ந்த ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் சொல்லப்படுகிறது. ஆனி உத்தரத்தில் விரதம் இருந்து நடராஜரை வழிபட நினைத்த காரியங்களெல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த ஆனி மாதத்தினுடைய சிறப்பில் இருக்கு.
இப்படி சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆனி மாதத்தில் என்ன செய்ய, ஆனி மாதத்தில் ஜேஷ்டாபிஷேகம். ஜேஷ்டாபிஷேகங்கிறது ஆனி மாத பௌர்ணமியில் வரும். ரங்கநாதருடைய கோவிலில் எல்லா பெருமாள் கோயில்லையும் ஆனி ஜேஷ்டாபிஷேகம்ங்கிறது விசேஷம். அதே போல் காரைக்கால் அம்மையாரினோட மாம்பழத் திருவிழா வரக்கூடிய, மாங்கனி திருவிழா வரக்கூடியதும் ஆனி மாதத்தில் தான். ஸோ இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய விசேஷங்கள். ஆனி ஜேஷ்டாபிஷேகம், ஆனி மாசத்து ஜேஷ்டாபிஷேகம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய சித்திரை சுதர்சன ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. சுதர்சன ஜெயந்தி வரக்கூடிய ஒரு காலம். ஆனி அடிக்கோலாதே, ஆனி மாதத்தில் சில விஷயங்களை செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு பழமொழியாக ஒரு பாடல் சொல்வதுண்டு. ஆனி அடிக்கோலாதே கூனி குடி போகாதேன்னு சொல்லுவாங்க என்பது பழமொழி. அப்போ முக்கியமாக வீடு கட்ட வாஸ்து பூஜை செய்யக்கூடாத மாதம். அடிக்கோலாதேன்னு அடி போடாத ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்காதேன்னு அர்த்தம். அடி போடாது, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்தை பிள்ளையார் சொல்லி போட்டு சுக்லாம்புரதம் குட்டிக்க வேண்டாம். எதற்கு அடி போடுவது? அப்போ புதுசாக ஒரு வீடு கட்டுறோம்னா வீட்டுக்கு அடி போடுறதுங்கிறோம். அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறது வாஸ்து பூஜை செய்யக்கூடாத மாதம். அந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. வீடு மாற்றம், நான் வாடகை வீட்டில் தாங்க குடியிருக்கேன், இன்னொரு வீட்டுக்கு தானே போக போகிறேன் பால் காய்ச்சின்னா வீடு மாற்றம் கூடாது. ஆணி அடித்த மாதிரின்றுவாங்க. நீங்கள் மாற்றணும்னு நினச்சாலும் மாற்ற முடியாது. கிரகப்பிரவேசம் இல்லை, ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, பூமி உஷ்ணமாக இருக்கக்கூடிய காலம். பூமி உஷ்ணம் ஏன்னா சித்திரை வைகாசி அப்படியே இந்த வெயில் போய் உள்ளே இறங்கி அந்த சூடு நிற்கும், தோண்டினோன்னு உஷ்ணம்தான் வரும். அப்போ வீடு கட்ட தொடங்குவது அதனால் சிறப்பு இல்லைன்னு சொன்னாங்க. ரெண்டாவது, சூரியனுடைய சுழற்சி பாதை மாறுது. சூரியன் ஆனியில் மேஷம் ரிஷபம் முடிச்சு ஆனி முடிச்சாருன்னா ஆடிக்குள்ளே பூந்துட்டாருன்னா தட்சிணாயனம் வந்துடுது. அவருடைய அந்த பாதை மாறக்கூடிய காலம், ஒரு திசை மாறி செல்லக்கூடிய காலத்தினுடைய ஆரம்பமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறோம். அந்த மாதமாக இருப்பதாலும் இதில் கூடாதுன்னாங்க. இப்போ ஜோதிடத்தில் தசா சந்தி தசா மாற்றம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு சூரிய தசை நடந்துட்டுருக்கு, முடியுது, முடிஞ்சு சந்திர தசை ஆரம்பிக்குதுன்னா இதை சந்திம்போம். இந்த சந்திர தசை ஆரம்பித்து முதல் 10 மாதங்கள் எந்த விஷயங்களையும் செய்யக்கூடாது. கல்யாணத்துக்கு கூட பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாது. இந்த தசா சந்திகளில் செய்யும்போது அது பிரச்சனையை கொடுக்கறதா இருக்குது. தசா சந்தியில் பண்ணாதீங்க. இருவருக்குமே, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இருவருக்குமே அப்படியான விஷயங்களை பண்ணக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஆனி மாதம் அப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி கல்யாணம் பண்ணலாமான்னா கல்யாணம்லாம் பண்ணலாம். கல்யாணத்துலேயும் திரிஜேஷ்ட தோஷம் அப்படிம்பாங்க.
மூத்த பையன், மூத்த பொண்ணு, ஆனி மாதம், இது மூணும் சேரக்கூடாது. ஏன்னா இதுக்கு பேர் ஜேஷ்ட மாதம்னு பேர் இல்லையா? அப்போ ஜேஷ்டன்னா பெரியவர், மூத்தவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ மூத்த பையன், மூத்த பொண்ணு, ஆனி மாதம், இது மூணும் சேர்க்கக்கூடாது. திரிஜேஷ்ட தோஷம் அப்படின்னு இதுக்கு பேர். அப்போ மூத்த பையனும் மூத்த பொண்ணாக இருந்தால் ஆனி மாதத்தில் திருமணம் வைக்கக்கூடாது, ஆவணியில் தான் பண்ணணும். பார்த்துட்டோம் பண்ணிடுறோம் அவசரம் கூடவே கூடாது. அதே மாதிரி மூத்த பையனுக்கு பூநூல் போடுறதுங்கிறதும் ஆனி மாதத்தில் கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால் இந்த ஆனி மாதத்தில் சிறப்புகள் என்னங்கிறது பார்த்தோம். கூர்மாவதாரம் நடந்த நாள், தேவர்களுக்கு சாயங்காலம் ஆகக்கூடிய காலம், உத்தராயணம் முடிந்து தட்சிணாயனத்தை நோக்கி போகக்கூடிய காலம்னு இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். எதை செய்யக்கூடாது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் பார்த்துருக்கோம். ஸோ எதை தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்து விட்டு இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக செய்து பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமை சார். ஆனி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்தில் ஆனி மாதத்தின் சிறப்புகளும் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக ஒரு பயனுள்ள தகவல் இது. நன்றி.